திருச்சிற்றம்பலம். கோதையின் திருப்பாவை வழங்குவார் கோபாலகிருஷ்ணன்.
கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவர் பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில், ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் இடமாறி சந்தியில் முகம் மாறி சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துகில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துகில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான்.
ஏழை குலேசனுக்கு தோழமைதால் தந்து, ஏழை குசேலனுக்கு தோழமைதால் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான். வாழ வைப்பான் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து தேடுங்கள், வாழிய பாடுங்கள் வளம் வந்து தேடுங்கள், வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான், வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான்.
CBSE 10ஆம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகின. நமது ஈரோடு மாவட்டம் வடுகப்பட்டியில் இயற்கை சூழலில் முழுமையான ஆரோக்கியமான கல்வியினை கொடுத்து 38 ஆண்டுகளாக கல்வி பணியாற்றி வரும் ராஜேந்திரன் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமாய் திகழும் ராஜேந்திரன் CBSE பள்ளியான ராஜேந்திரன் அகாடமி ஃபார் லேர்னிங் சிறப்போடு செயல்பட்டு வருகிறது. ராஜேந்திரன் CBSE 10ஆம் வகுப்பு மாணவர்கள் முதல் வருடம் போன்றே இரண்டாம் வருடமும் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரச்சலூரை சார்ந்த திரு நேசமணி மற்றும் திருமதி ஜெயந்தி அவர்களின் தவ புதல்வன் திருத்தணிகன் 500க்கு 492 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பெற்றுள்ளார். 500க்கு 488 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்தவர் வடுகப்பட்டி பகுதியைச் சார்ந்த திரு ராமசாமி மற்றும் திருமதி வசந்தி அவர்களின் மகன் தமிழமுதன் ஆவார். மொடக்குறிச்சி பகுதியைச் சார்ந்த திரு விஸ்வநாத் மற்றும் திருமதி ஸ்ரீதேவி அவர்களின் மகன் கீர்த்தீஸ்வர் 500க்கு 484 மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். மேலும் தமிழ் பாடத்தில் 4 மாணவர்களும் IT பாடத்தில் 3 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை புரிந்துள்ளனர். மாணவர்கள் மதிப்பெண்களின் மொத்த சராசரி 90% என்பதை நோக்கும் பொழுது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பயிற்சி அளிக்கின்றனர் என்பது புலப்படுகின்றது. சிறப்பாக செயல்பட்டு வரும் ராஜேந்திரன் கல்வி குழுமத்திற்கு சிவகிரி FM ரேடியோவின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
செல்வி ஸ்ரீனிகா அவர்களின் குரலில் அச்சுதம் கேசவம் உங்களுக்காக.
அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம். ஆதப்போதா கண்ணையா விளையாத போதா நீ ஆயாங்குழல் எடுத்து ஊத போதா.
ஆத போதா கண்ணையா விளையாத போதா, நீ ஆயாங்குழலெடுத்து ஊத போதா. ஆயப்பாடி மாத்தை எல்லாம் மோத்தியே போதா, நீ புல்லாங்குழலெடுத்து ஊத போதா. அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம். நம்ம வீட்டில் பாத்தை வெண்ணெய் இங்கும் இருக்க, நீ அடுத்த வீட்டில் பாத்தை வெண்ணெய் ஏண்டா குடித்தாய்? நம்ம வீட்டில் பாத்தை வெண்ணெய் இங்கும் இருக்க, நீ அடுத்த வீட்டில் பாத்தை வெண்ணெய் ஏண்டா குடித்தாய்? மங்கையர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா, இந்த மாயக்கண்ணன் சொல்வதொன்றே உண்மைதானம்மா. மங்கையர்கள் சொல்வதெல்லாம் சுத்த பொய்யம்மா, இந்த மாயக்கண்ணன் சொல்வதொன்றே உண்மைதானம்மா. அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம். அடிக்க வாராங்க அம்மா பிடிக்க வாராக, என்னை அடித்து பிடித்து தூண்டில் கத்தி உதைக்க வாராங்க. அடிக்க வாராங்க அம்மா பிடிக்க வாராங்க, என்னை அடித்து பிடித்து தூண்டில் கத்தி உடைக்க வாராக. ஒன்றுமறியே தாயை ஏதுமறியே, இந்த பாலகன் நான் என்பதனால் சூதுமறியே. ஒன்றுமறியே தாயே ஏதுமறியே, இந்த பாலகன் நான் என்பதனால் சூதுமறியே. அச்சுதம் கேசவம் கிருஷ்ணம் கோவிந்தம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த ராதை வல்லவம். எப்ப காண்பேன் ஐயா எப்ப காண்பேன் ஐயா உன் பொன்னதியை எப்ப காண்பேன் ஐயா உன் பொன்னதியை எப்ப காண்பேன் ஐயா உன் பொன்னதியை எப்ப காண்பேன்.
அம்மா, இந்த வாட்டர் கேன்ல இருக்க தண்ணீர் ரொம்ப சுவையா இருக்கே, எங்கம்மா வாங்குனீங்க?
நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில் தான்.
அக்ஷய வாட்டர் can சர்வீஸா எங்கம்மா இருக்கு?
காவிரி நதிக்கரையில் இருக்க ஊஞ்சலூரில் தான் இருக்குது நம்ம அக்ஷயம் வாட்டர் can service. உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தோட ISI அங்கீகாரம் பெற்றது. சுத்தமான மற்றும் சுகாதாரமான முறையில் தயாராகி வருது அக்ஷயா குடிநீர். அது மட்டும் இல்லை, பாதுகாப்பான முறையில் அவங்களே டோர் டெலிவரியும் செஞ்சிடுறாங்க. 24x7 service அவைலபிலிட்டியும் இருக்குது.
ஐ சூப்பர்மா. அப்ப நாம இனிமேல் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாமா?
சரியா சொன்ன, அங்கேயே ஆர்டர் கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்க. போட்டதை கொடுக்கும் அக்ஷய பாத்திரம் மாதிரி கேட்டது கிடைக்கும் நம்ம அக்ஷயம் வாட்டர் can சர்வீஸில். நமக்கு எந்த அளவு வாட்டர் கேன்ஸ் தேவையோ அந்த அளவில் வாட்டர் பாட்டில்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜென்சியும் எடுத்து செய்ய முடியும்.
சூப்பர்மா.
அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்க, ஏஜென்சி பெற நிறுவனர் பாரத் ஹோட்டல் ரகு அவர்களின் 9443840015 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அக்ஷயா ஆக்ரோ ட்ரேடர்ஸை நாடுங்கள், ஏஜென்சியை பெறுங்கள். அக்ஷயம் வாட்டர் கேன்ஸ் வாங்குவீர், ஆனந்தமாய் தாகம் தீர்த்து கொள்வீர். Akshayam water cans, Akshayam water cans.
அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய திருக்குறள் அதிகாரம் எண் 1. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் எண் 5. குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லையாம். நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd தமிழாசிரியை, துணை ஒருங்கிணைப்பாளர், சிவகிரி FM radio. நன்றி, வணக்கம்.
அம்மா, சம்மருக்கு டிஷர்ட் ஷார்ட்ஸ் எடுக்க போலாம்னு சொன்னீங்களே, எப்போ போகலாம், எங்கே போகலாம்?
நம்ம சிவகிரி ஜிஹெச் பக்கத்தில் ஈரோடு மெயின் ரோட்டில் இருக்க திருமலை டெக்ஸ்டைல்ஸுக்கு தான் போக போகிறோம்.
ஓ, ஸ்ரீ திருமலை டெக்ஸ்டைல்ஸா? சூப்பர்மா.
ஆமாம்மா, நம்ம ஸ்ரீ திருமலை டெக்ஸ்டைல்ஸில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து விதமான ரெடிமேட் ஜவுளி ஆடை ரகங்கள் மற்றும் பூமெக்ஸ், பிருத்வி போன்ற உயர்தர கம்பெனி உள்ளாடைகளும் நிறைந்த தரத்தில் குறைந்த விலையில் கிடைக்கும். மேலும் பெண்களுக்கு தேவையான டாப் வகைகள் சிறப்பு சலுகையாக வருடம் முழுவதும் 5 டாப்புகள் 1000 ரூபாய்க்கு கொடுத்து வருகின்றனர். அனைத்து ஜவுளி ரகங்களும் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் வாங்கிட ஸ்ரீ திருமலை டெக்ஸ்டைல்ஸை நாடுவீர்கள். உரிமையாளருடன் உரையாட 8778920309 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். Thirumalai textiles. Sivagiri FM radio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனந்தியின் ஆன்மீக பயணம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் ஸ்ரீராமரின் நற்குணங்களை உங்களுக்காக கூற இருப்பவர் செல்வி ஸ்ரீனிகா திலீப்குமார் அவர்கள்.
ராமாயணத்தில் குறிப்பிடப்படும் ஸ்ரீராமனின் நற்குணங்களை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தசரதனின் மைந்தனான ராமர் தம் சகோதரர்களான பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனுடன் பாசத்துடன் பழகியது சகோதர பாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாவார். ராமரை போன்ற சீடனும் விஸ்வாமித்திரரை போன்ற குருவும் படைப்பிலேயே இல்லை எனலாம். இவர்கள் சிறந்த குரு சீடன் உறவிற்கு எடுத்துக்காட்டாவார்கள். தந்தை சொல்படி ராமர் தன் மனைவி தம்பி லக்ஷ்மணனுடன் 16 ஆண்டுகள் வனவாசம் சென்றார். அதன் மூலம் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்ததை அறியலாம். முனிவர்களின் வேண்டுகோளின்படி கௌசல்யா ராமர் அசுரர்களிடமிருந்து முனிவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக திகழ்ந்தார். கௌதம முனி ஆசிரமத்தில் கல்லாக இருந்த அகலிகை ராமனின் திருப்பாத துளிப்பட்டு மீண்டும் பெண்ணாக மாறி சாப விமோச்சனம் அடைந்தாள். பின்னர் ராமர் லக்ஷ்மணர் இருவரும் அகலிகை மற்றும் கௌதம முனிவரிடமிருந்து விடை பெற்று சென்றனர். தன் தந்தையின் நண்பரான ஜடாயு என்ற பறவைக்கு இறுதிச் சடங்கை செய்து மோட்சத்தை அளித்ததால் அவருடைய பக்த வாத்சல்யத்தை நாம் அறிய முடிகிறது. வானர தலைவரான சுக்ரீவரின் நட்பை பெற்ற ராமர் நட்பு எனும் உறவிற்கு உன்னதமானவராக விளங்கி நட்பின் இலக்கணமானார். வானரமான அனுமானின் பக்தியை ஏற்று தன் மார்புடன் கட்டி அணைத்து தனது கருணையுள்ளத்தை காட்டினார் ஸ்ரீராமர். வானரங்களின் பேருதவியுடன் தென் திசையின் கடலின் மீது பாலத்தை அமைத்தார். இதன் மூலம் அவருடைய விஞ்ஞான சாஸ்திர அறிவை அறிய முடிகிறது. அநீதி இழைப்பவர்களுக்கு அழிவு நிச்சயம் என்பதை ஸ்ரீராமரின் ராவணவதம் நமக்கு பாடம் புகட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் என்னும்படி கல்யாண குணம் கொண்ட ரகுராமர் அயோத்தியா மாநகரை 1000 ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வந்தது ராமராஜ்யம் என்று இன்றும் போற்றுகிறோம். நன்றி, வணக்கம்.